அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அனுமதி பெறுவதின் அவசியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் மூன்று முறை அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் திரும்பிவிடட்டும். இந்த செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே ஐந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் ஒருவருடைய வீட்டிற்குள்ளே நுழைவதை அவர்கள் விரும்பாமல் இருக்கலாம், அல்லது வெளியே வர முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். அது மாதிரி உண்டான தருணங்களிலே அதிக நேரம் நின்று கொண்டிருப்பதனால் யார் சந்திக்க வந்தாரோ அவருக்கும் அது நேர விரயம் என்கின்ற ரீதியிலே வந்துவிடும். அதேபோல் வீட்டிற்குள்ளே இருப்பவர்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அடிப்படையிலே தான் இது மாதிரி உண்டான நெறிமுறைகளை இஸ்லாம் வகுத்து கொடுத்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி கேட்டு வந்தார்கள். மூன்று முறை அனுமதி கேட்டும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. திரும்ப வந்த வழியே அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் வந்த அந்த செய்தியை அறிந்து ஏன் தன்னை சந்திக்காமல் போய்விட்டார்கள், அவரை அழைத்து வாருங்கள் என்று ஒரு ஆளை விட்டு அழைத்து வரச் சொல்லி, அப்படி அழைத்து வந்தபோது அபூ மூசல் அஷ்அரிடத்திலே கேட்டார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் என்னை சந்திக்காமல் போய்விட்டீர்கள் என்று. அதற்கு அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடத்திலே ஒருவரை சந்திப்பதற்காக வேண்டி செல்லுகின்ற போது மூன்று முறை மாத்திரம் அனுமதி கேட்கலாம். மூன்று முறையுமே அனுமதி கேட்டு அனுமதி வழங்கப்படவில்லை என்று சொன்னால், எந்த பதிலும் வரவில்லை என்று சொன்னால் அவர் திரும்பி விடுவதுதான் அவருக்கு சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் உங்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தேன், அனுமதி கேட்டேன், அனுமதி வழங்கப்படவில்லை, எனவே நான் திரும்பி சென்று விட்டேன் என்று தான் அறிந்த சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு என்ற எண்ணில் இருக்கக்கூடிய அந்த நபிமொழியை ஆதாரமாக சொன்னார்கள். உள்ளே இருந்து பதில் வரவில்லை என்று சொன்னால் வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய அந்த வழிகாட்டுதலும் திரும்பி சென்றுவிட வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக வீட்டிலே என்ன நடக்கிறது, இந்த புறம் இருப்பார்களா அந்த புறம் இருப்பார்களா, ஏன் நம்முடைய வார்த்தைக்கு பதில் வரவில்லை என்றெல்லாம் ஆராயக்கூடாது, கண்காணிக்கக்கூடாது என்கின்ற நிலையையும் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
பொதுவாக ஒருவர் தன்னுடைய இருப்பிடத்தில் இருக்கின்ற போது அவருடைய பிரைவேசி என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலே இன்னொருவர் வருகின்ற போது அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அனுசரித்துத்தான் யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியும். இல்லாத பட்சத்தில் அனுமதி கொடுக்காமல் பதிலளிக்காமல் இருந்துவிட்டால் யார் அனுமதி கேட்டு வந்தார்களோ அவர்கள் திரும்பி சென்று விடுவதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்பதையும் இந்த கட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான முறையிலே நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்றைக்கு உண்டான காலகட்டத்திலே தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதிகரித்து விட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தகவல் தொழில்நுட்பமும் விலாவரியாக விசாலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒருவரை சந்திப்பதற்குண்டான இந்த வழிமுறைகளை நாம் முன்கூட்டியே கேட்டு அவர்கள் அனுமதித்தால் அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய அந்த சந்திப்பை சந்திப்புக்கு உண்டான பயணத்தை அமைத்து கொள்வதுதான் முறையானது என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெளிவான முறையிலே வழிகாட்டி தருகிறது. ஏதோ பார்க்கிறோம் சந்திக்கிறோம் என்றெல்லாம் இல்லாமல் இது சாதாரணமான ஒன்று அல்ல. ஒருவரை அவருடைய இருப்பிடத்திற்கு போய் சந்திப்பது என்பது பல வகையிலே அவர்களுக்கு சிரமங்களை சங்கடங்களை உண்டு பண்ணிவிடலாம். எனவே யார் சந்திக்க வருகிறாரோ அவர் முறையாக அனுமதி பெற வேண்டும். அதே போன்று யார் சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பிரைவேசியும் எந்த வகையிலேயுமே பாதிக்கப்படக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.